ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 55வது பாடல் பார்க்க போறோம். உரை செய்யின் தேவர்தம் உலகு உளான் அல்லன் விரைசெறி தாமரை இமைக்கும் மெய்ம்மையால் வரிசிலை தடக்கையன் மார்பின் நூலினன் அரசிளங் குமரனே ஆகல் வேண்டுமால். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். உரை செய்யின் அவ்வாண்மகனை இன்னான் என்று சொல்ல புகுந்தால் தேவர்தம் உலகு தேவர் உலகத்தில் உளான் அலன் உள்ள ஒரு விண்ணவன் அல்லன். விரைசிறி தாமரை ஏனெனில் மணமுள்ள செந்தாமரை போலும் இமைக்கும் மெய்மையான் கண்கள் இமைக்கும் தன்மையுடையவன். வரிசிலை தடக்கையன் கட்டமைந்த வில்லை ஏந்திய பெரிய கையை உடையவன். மார்பின் நூலினன் மார்பில் பூணூல் தரித்தவன் அவன். அரசு இளங்குமரனே இளம் பருவமுடைய அரசகுமாரனாகவே ஆகல் வேண்டும், இருத்தல் வேண்டும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சென்ற பாடல்ல நம்ம பார்த்தோம்ல, கரும்பு வில், அதாவது ஐய அணிக்கு ஒரு உதாரணமா கூட பார்த்தோம்ல. அதாவது கரும்பு வில் ஏந்தியவனாக இல்லை, அதனால அவன் மன்மதன் இல்லை அப்படின்னு சீதை சமாதானம் அடைந்தாள் அப்படின்னு. அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல என்னன்னா, இப்ப ஒருவேளை தேவர்கள்ல ஒருவனாக இருப்பானோ அப்படின்னு அவள் சீதை யோசிக்கிறா. அப்படி யோசிக்கும் பொழுது இல்லையே, அவன் வந்து இமைக்கும் மெய்மையான், அதாவது கண் இமைக்கும் தன்மை கொண்டவன். அதனால எப்பவுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தேவர்கள் கண் இமைக்க மாட்டார்கள். அதனால தேவலோகத்துல இருக்கக்கூடிய ஒருவனா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சீதை சமாதானம் அடைகிறாள். அதனை தொடர்ந்து அவனை யாராக இருக்க முடியும் அப்படின்னு அவளுக்குள்ளேயே தெளிந்து வரிசிலை தடக்கையன், அதாவது சிலைன்னா வில்லுன்னு அர்த்தம், வரிசிலை அப்படின்னா கட்டமைந்த வில், அந்த வில்லை தாங்குகிறான். எப்படி? தடக்கையன், ரொம்ப தடம் அப்படின்னால பெரிய அப்படின்னு அர்த்தம். அதாவது தடம்ங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. பெருமை, செல்வ மிகுதி, ஹோமகுண்டம், கரை, தாழ்வரை, மலை, மூங்கில், இடம், வழி, சுவடு, இப்படி பல பொருள் இருக்கு. நம்ம கூட தடம் பதித்தான் அப்படின்னு சுவடு பதித்தான் அப்படின்ற பொருள்ல தான் நம்ம நிறைய பாக்குறோம். இந்த இடத்துல ரொம்ப பெரிய கைகள் கொண்டுள்ளவன் அப்படிங்கிறதுனால தடக்கையன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. மார்பின் நூலினன், மார்பில் பூணூல் தரித்திருக்கிறான் அப்படின்னு. அதாவது வர்ணாசிரம தர்மத்துல இந்த 4 வர்ணங்கள்ல பிராமணன், க்ஷத்ரியன், வைசியன் இவங்க 3 பேருக்குமே பூணூல்ங்கிறது எப்பவுமே அவங்க அணிந்து கொண்டுதான் இருப்பார்கள். சூத்ரர்களுமே அவங்க வந்து அந்திம சம்ஸ்காரம் பண்ணும் பொழுது, அதாவது யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அப்ப பண்ணும்பொழுது அப்போ அவங்களுக்கும் பூணூல் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதனால இவ வந்து அதாவது வில்லும் ஏந்திருக்கான் பூணூலும் தரித்திருக்கான், அதனால அரசிலங்குமரனாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சீதைக்கு ஒரு முடிவுக்கு வருகிறாள். இது வந்து ஐய அணி அப்படிங்கிற அணி வகையை சேர்ந்தது. அதாவது நம்ம போன பாட்டு மாதிரி தான். அதாவது கவிஞர் வந்து எப்படி ஒரு கதாபாத்திரத்தின் மூலமாக என்ன சொல்ல விரும்புவார்னா, ஒருவேளை இதுவோ ஒருவேளை அதுவோ அப்படின்னு அவங்க யோசிக்க விட்டு அப்புறம் அவங்க சமாதானம் அடைகிறார்கள். இல்ல இல்ல அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து காரண காரியங்கள் பார்த்து இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. இந்த மாதிரி ஐயத்தை வெளிப்படுத்துவது வந்து ஐய அணி வகையை சேர்ந்தது. இதுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற உதாரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதாவது திருக்குறள்ல எப்பவுமே இந்த குறளை தான் ஐய அணிக்கு உதாரணமா சொல்லுவாங்க. அதாவது தகையணங்குறுத்தல் அப்படிங்கிறதுல முதல் குறள், திருக்குறள்ல 1081வது குறள். அணங்கு கொல் ஆய் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. இதுக்கு பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. கணங்குழை இக்கணவிய குழையை உடையாள் அணங்கு கொல் இப்பொழிற்கண் உறைவாளோர் தெய்வ மகளோ ஆய் மயில் கொல் அன்றி ஒரு மயில் விசேடமோ மாதர் கொல் அன்றி ஒரு மானுட மாதரோ என் நெஞ்சு மாலும் இவளை இன்னள் என்று துணிய மாட்டாது என் நெஞ்சு மயங்கா நின்றது. அதாவது இந்த பெண் தலைவன் வந்து தலைவிய நினைச்சு சொல்றான். அதாவது இது தேவலோகத்து பெண் கன்னியோ இல்லாட்டி ஒரு ரொம்ப விசேஷமாக செய்யப்பட்ட மயிலோ, பிரம்மன் செய்த மயிலோ, இல்லை மாதர் அதாவது சாதாரண பெண் பூலோகத்து பெண்மணியோ யாருன்னு எனக்கு தெரியலையே, என் மனம் மயங்குகிறது அப்படிங்கிறது. இது யாருன்னே தெரியல அப்படிங்கிற ஐயுறுவதனால இது ஐய அணி வகையை சேர்ந்தது. இதுல இந்த பாட்டு நம்ம கம்பராமாயண பாட்டிலையும் சீதை அப்படித்தானே, யாமன் யாரென்றே தெரியவில்லை, தேவலோக தேவர்களா அல்ல தேவர்களில் ஒருவனா அல்லது பூலோகத்துல இருக்கக்கூடிய சஞ்சரிக்கக்கூடியவனா அப்படின்னு ஐயுறுகிறாள்ல. அதனால இதுவும் ஐய அணி வகையை சேர்ந்ததுதான். இதுல எப்பேற்பட்ட கண் அப்படின்னு சொல்ற இடத்துல நான் எப்பவுமே சொல்றதுதான் தாமரை கண்ணான் அப்படின்னு நம்ம சாதாரணமா பேச்சு வழக்குல சொல்றது கம்பர். அந்த எப்பேற்பட்ட தாமரை அப்படிங்கிறதுக்கும் அடைக்கும் அடை சேர்க்கிறவர் தான் கம்பர். விரை செறி தாமரை அப்படின்னு சொல்றாரு, மனமுள்ள செந்தாமரை போன்றது அப்படின்னு. இந்த விரை அப்படிங்கிற சொல் நம்ம ஏற்கனவே பல இடங்கள்ல கம்பராமாயணத்திலேயே பார்த்திருக்கோம். அதாவது விரைங்கிறது வாசனை, அதுக்கப்புறம் நரும் புகை, சந்தன கலவை, சாந்து கலவை, பூந்தேன், மலர், விதை, விதையவே விரை அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை பொருள் இருக்கு. இந்த இடத்துல வாசனை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இது நம்ம கம்பராமாயணத்திலேயே ஏற்கனவே எப்பேற்பட்ட அந்த ஹோமம் நடக்கும் பொழுது தேவர்கள் வாழ்த்தினார்கள் அப்படின்னு வரக்கூடிய பாடல். அதாவது கம்பராமாயணத்திலே 264வது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. முகமலர் ஒளிதர மொய்த்து வான் உளோர் அகவிரை நறுமலர் தூவி ஆர்த்தெழ தகவுடை முனியும் அத்தழலின் நாப்பனே மகருள் ஆகுதி வழங்கினானரோ. அந்த ஹோமம் புத்திரகாமேஷ்டி யாகம் அதை செய்து வைக்கும் பொழுது ஆகுதி வழங்கினான், அப்பொழுது தேவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள் அப்படிங்கிற வர்ற இடத்துல கம்பர் என்ன சொல்லியிருப்பாரு? எப்பேற்பட்ட மலர் அப்படின்னா அகவிரை நறுமலர் தூவி ஆர்த்தெழ, ரொம்ப பேரொலி எழுப்பி நறுமணம் பொருந்திய நல்ல வாசனையுள்ள மலர்களை தூவி வாழ்த்தினார்கள் அப்படின்னு அந்த இடத்துல விரைங்கிறத பார்த்திருப்போம். அந்த மாதிரி இங்க விரை செறி தாமரை அப்படின்னா சாதாரண செந்தாமரை கண்ணன் அப்படின்னு இல்லை, அது ரொம்ப மனமுள்ள செந்தாமரை அப்படிங்கிறதுனால விரை செறி தாமரை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தேவர்களுடைய கண் இமைக்கும், இமைக்க மாட்டார்கள், ஆனா ராமன் கண் இமைக்கிறான் அப்படின்னு சொல்ற இடத்துல இமைக்கும் மெய்மையான் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல மெய்மை அப்படின்னு வர்றது வந்து மெய் மயக்கம். அதாவது தமிழ்ல மெய் மயக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா மெய்யெழுத்துகள் அடுத்தடுத்து வருவது. இப்போ இது ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்துகள் அடுத்தடுத்து வரும், எழுத்தா வரும். ஆனா சொற்கள் சொல்லும் பொழுது அப்படி வராது, வேற ஒரு அர்த்தம் கொண்டு கூட வரும். இப்போ உதாரணத்துக்கு கன்ஜெஷன் அப்படிங்கிற வார்த்தையில ஐயும் இல்லை, ஐங்கிற சப்தமும் இல்லை, ஓங்கிற சப்தமும் இல்லை. ஆனா ஐ ஓ அப்படின்னு சேர்த்து வர்ற இடத்துல ஐ ஓ அப்படிங்கிற சத்தம்லாம் இல்லை, ஷேங்கிற சப்தமா, அதாவது ஆங்கிற சத்தமாக மாறுகிறது இல்லை. அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் தமிழ்ல கிடையாது. உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆனா ஆதான், ஊனா ஊ தான், ஒலி வடிவமும் வரி வடிவமும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அது தமிழுக்கான சிறப்பு. ஆனா மெய் எழுத்து, இது உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படி இல்லை. இப்ப த த இது சமஸ்கிருதத்துல அதுக்கான வேறுபாடுகள்லாம் இருக்கு, க க அப்படின்னு. தமிழ்ல அதுக்கு எல்லாத்துக்கும் வரி வடிவம் எல்லாம் ஒண்ணுதான். இப்ப ச ச இது எல்லாத்தையுமே நம்ம சாண்டு தானே எழுதுறோம் அந்த மாதிரி. ஆனா உயிரெழுத்துக்கு அப்படி வராது. எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி மெய் எழுத்துகள் ரெண்டு சேர்ந்து வருவது மெய் மயக்கம் அப்படின்னு. அதாவது மயக்கம் அப்படின்னாலே சேர்ந்து வருவது அப்படின்னு அர்த்தம். மெய் எழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது, அது வேற்றுநிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு எப்படி அடுத்தடுத்து. இப்ப மக்கள் அப்படின்னு சொன்னா ம இக்கு இக்கு க கூட்டல் ஆ சேர்ந்தா, இது இக்கு கூட்டல் ஆ சேர்ந்தா தானே க. அதனால அந்த இடத்துல அப்படி மெய்யெழுத்தை பிரிச்சு அடுத்தடுத்து உடனுக்குடன் அடுத்தடுத்து அதுவே அதே எழுத்தே உடனே அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா இப்ப தங்கம் அப்படின்னு சொன்னா இங்குக்கு அடுத்து இக்கு கூட்டல் அ அப்படி வருது இல்ல. இதெல்லாம் தவிர ஈரொற்று மயக்கம் அப்படின்னு அடுத்தடுத்து மெய்யெழுத்தாகவே வரும். அப்படி பிரிக்க நம்ம வந்து உயிர்மெய் எழுத்து அப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படின்னு பிரிச்சு வருவதில்லை, ரெண்டும் சேர்ந்தே வரும். உதாரணத்துக்கு புகழ்ச்சி, காய்ச்சல், மேய்த்தல். இந்த இடத்துல ஈ இத்து, அதை தொடர்ந்து ஈ இச்சு, வாய்ப்பு, ஈய தொடர்ந்து இப்பு, இந்த மாதிரியான இது சொற்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி வருவது ஈரொற்று மயக்கம். இப்ப மெய்மயக்கம் அப்படிங்கிற சொல்லிலேயே நம்ம பொதுவாகவே நம்ம ஒரு இலக்கணத்தை வந்து நம்ம ஒரு வரைப்படுத்தணும் அப்படின்னா அந்த சொல்லுக்கே அந்த அர்த்தத்தை கொடுத்துருவாங்க. இப்ப மெய்மயக்கம் அப்படின்னு சொல்ற வார்த்தையிலேயே ஈயும் இம்மும் இருக்குல்ல, மெய்மயக்கம், அது அது ரெண்டு, அது வந்து ஈரொற்று மயக்கத்துக்கான ஒரு உதாரணம் தான். அது எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க இமைக்கும் மெய்மையான் அப்படின்னு வர்ற இடத்துல அது மெய்மயக்கம் தான். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. உரை செய்யின் தேவர்தம் உலகுளான் அலன் விரைசெறி தாமரை இமைக்கும் மெய்மையால் வரிசிலை தடக்கையன் மார்பின் நூலினன் அரசிளங்குமரனே ஆகல் வேண்டுமால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.